திமுகவில் இருக்கக்கூடிய வன்னியர்களுக்கு மரியாதையே இல்லை. புலம்பி தள்ளிய திமுகவின் முக்கிய நிர்வாகி என்ன நடந்தது என்பதை குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றோம் இன்றைய காலம். பேரன்பிற்குரிய தோப்புக்குடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வயலாமூர் கார்த்தி. வன்னியர்களுக்கு திமுக செய்த துரோகத்தையும், வன்னியர்கள் அரசியல் அதிகாரம் பெற்றுவிடக் கூடாது என்று, வன்னியர்கள் கல்வி வேலைவாய்ப்புல முன்னேறிவிடக் கூடாது என்றும் திமுக செய்த அராஜகத்தையும் நாம பல காணொலிகள்ல பதிவிட்டிருந்தோம். ஆனாலும் அதையும் பார்த்துக்கிட்டு இன்னும் திமுகவுல பலரும் கொத்தடிமைகளாக காலத்தை கழிக்கிறத நினைச்சா வேதனையாத்தான் இருந்துகிட்டும் இருக்கு. வன்னியர்களுக்கான நியாயமான உரிமையான இடஒதுக்கீட திமுக தர மறுக்குது. வன்னியர்கள் வாழ்ந்து விடவே கூடாதுன்னு நினைக்குது. சொந்த மச்சானை விட்டே வழக்கும் ஒரு பக்கம் தொடுக்குது. ஆனாலும் திமுகவுக்கு இந்த வன்னியர்கள் ஆட்டு மந்தைகளை போல ஒரு சில வன்னியர்கள் வாக்களிச்சுக்கிட்டும் தான் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. 50 ஆண்டு காலமாக நாம யாரை எதிர்த்து இந்த இடஒதுக்கீடை கேட்டுட்டு இருக்கிறோம்னா இதே திமுகவை எதிர்த்து தான் கேட்டுக்கிட்டு. அந்த சின்ன புரிதல் கூட இல்லாம மூன்றாவது தலைமுறையாக அந்த குடும்பத்தை வாழ வைக்க வன்னியர்கள் கங்கணம் கட்டிக்கிட்டு வேலை செய்யறத நினைச்சா உண்மையாலுமே வன்னியர்கள் நினைச்சு பாவமாகவும் துயரமாகவும் தான் இருந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை கொடுக்க மறுக்கிறாங்க, சரி இல்லை, இன்னொரு பக்கம் அரசியல் அதிகாரத்தையாவது கொடுத்தாங்களா அப்படின்னா அதுவும் இல்லை. வன்னியர்களை ஆட்டு மந்தைகளாக ஸ்டாலின் பயன்படுத்துகிறாரே தவிர, அவர்களை வாக்கு மந்தையாக நினைக்கிறாரே தவிர, அவர்களை அமைச்சராக்கி அழகு பார்க்கணும் என்ற எண்ணம் அவருக்கு இல்லை. தமிழ்நாட்டினுடைய ஆக பெரும் சமுதாயம் எதுன்னு யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க வன்னிய பெருஞ்சமுதாயம். ஆனால் தமிழ்நாட்டுல ரெட்டியார் சமுதாயம் ஏறத்தாழ ஒரு விழுக்காடு இருப்பாங்க. அவர்களுக்கு 3 பேரை அமைச்சராக நியமிச்ச ஸ்டாலின், நாயுடு சமுதாயத்திலிருந்து ஏறத்தாழ ஒரு விழுக்காடு இருக்கக்கூடிய நாயுடு சமுதாயத்திலிருந்து 3 பேரை அமைச்சராக நியமித்த ஸ்டாலின் அவர்கள், குறிப்பா சொல்லுகிற இந்த 2 சமுதாயத்திற்கும் பிரதிநிதித்துவம் வேண்டுமா? பிரதிநிதித்துவம் வேண்டும். நான் எதோட ஒப்பிடுறேன்னா, ரெட்டியார் சமுதாயத்திற்கும் நாயுடு சமுதாயத்திற்கும் தலா 3 அமைச்சர்களை கொடுத்திருந்தீங்க. அவர்களோடு ஒப்பிடுகின்ற போது ரெட்டியார் சமுதாயத்தை விட 10 மடங்கு அதிகமாக இருக்கக்கூடிய வன்னியர் சமுதாய மக்களுக்கும் 3 அமைச்சரை கொடுத்தீங்கன்னா இது எந்த விதத்துல நியாயம்? இது எவ்வளவு பெரிய அராஜகம்? இதை நாங்க மட்டும்தான் கேட்டுக்கிட்டோம். திமுகவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு வன்னியர்களும் இதை பத்தி கவலை கொள்றது கிடையாது. ஏதோ தேர்தல் நேரத்துல காசு கொடுக்கறான், சாராயம் கொடுக்கறான், ஓட்டை போட்டு வந்தோன்ற கடமை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். திமுகவில் இருக்கக்கூடிய துரைமுருகன், MRK Panneerselvam போன்ற முக்கிய புள்ளிகளும் அதை பத்தி கவலை கொள்றது இல்லை. ஏதோ நம்மளுக்கு அமைச்சர் பதவி கிடைக்குதா, நம்ம பதவியாக பாதுகாத்துப்போம், நம்ம பிள்ளைகளை நம்மளுடைய வாரிசுகளை வளர்த்து விடுவோம், அதோட நம்மளை நிறுத்திப்போம் அப்படி என்கின்ற சிந்தனையில தான் அவங்க இருக்கிறாங்கன்னு தோணுது. ஏன்னா வன்னியர்களுக்கான 10.5% இடஒதுக்கீடு குறித்து சட்டமன்றத்துல பாமக சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசுறாங்க. அப்ப கொஞ்சம் கூட இன உணர்வு இல்லாத MRK Panneerselvam அவர்களும் துரைமுருகன் அவர்களும் கொஞ்சம் கூட வாயை திறக்கல. வன்னியர்களுக்கான 10.5% இடஒதுக்கீடு நியாயமான கோரிக்கை தானே, அதை அரசு பரிசீலனை பண்ணணும், கொஞ்சம் கூட வாயை திறக்கல. ஆனால் 89ல கலைஞர் அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்த வீரபாண்டி ஆறுமுகம் போன்றவர்கள், செஞ்சி ராமச்சந்திரன் போன்றவர்கள் எல்லாமே அன்னைக்கு இப்பதான் 13 வருஷம் கழிச்சு வனவாசம் கழிச்சு நம்ம திரும்பி ஆட்சிக்கு வந்திருக்கிறோம். ஏன்னா எம்ஜிஆர் காலகட்டத்தில் 13 வருஷம் எதிர்கட்சியா தான் திமுக இருந்துச்சு. 1987ல இந்த உலகே வியந்து பார்க்கிற அளவிற்கான ஒரு மிகப்பெரிய சமூக நீதி போராட்டத்தை மருத்துவர் ஐயா அவர்கள் வன்னியர் இடஒதுக்கீட்டிற்காக செஞ்சு காமிச்சார். இப்ப நாம ஆட்சியில பாதுகாத்துக்கணும்னா வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை கொடுத்தே ஆகும். மீண்டும் அது மாதிரியான ஒரு போராட்டத்தை சந்திச்சா இந்த ஆட்சி களைய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும்னு வீரபாண்டியார், செஞ்சி ராமச்சந்திரன் போன்றவர்கள்லாம் மருத்துவர் ஐயா அவர்கள் சொன்னதை கேட்டு அவருடைய தலைமைக்கு எச்சரிக்கை விடுத்த காரணத்தினால அன்னைக்கு இடஒதுக்கீடு சாத்தியமாச்சு. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுகவுடைய முக்கிய நிர்வாகிகள் அப்படி இருக்காங்கன்னா இல்லை. ஒரு திமுகவுடைய ஒன்றிய செயலாளர் வன்னியர்களை இழிவா தரைக்குறைவா பேசுறாங்க, அதை பத்தி கூட கவலைப்படாத சூழ்நிலை தான் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம திருவண்ணாமலை, விழுப்புரம், காஞ்சிபுரம், கள்ளக்குறிச்சி, ஏன் ஈரோடு, இப்படியே அடுக்கிக்கிட்டே போகலாம். வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் போன்ற வன்னியர்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய மாவட்டங்கள்ல வன்னியருடைய ஆதிக்கத்தை சுத்தமாக மட்டம் செய்து அங்க பிற சமுதாயத்தவர்களை வன்னியர்களுக்கு எதிராக வளர்த்து விட்ட பெருமை திமுக சார். அங்க அவர்களுக்கு கீழாக இருக்கக்கூடிய இப்ப ஏவா வேலு, பொன்முடி மற்றும் தாமோ அன்பரசன், ராணிப்பேட்டை காந்தி, இங்க அந்த உதயசூரியன் போன்ற திமுக முக்கிய நிர்வாகிகளுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒன்றிய சாரர்கள்லாம் நம்ம மிகப்பெரிய வேதனையோட அந்த கட்சியில பயணிக்கிறதா தகவல் வேற வருது. நம்ம கிட்ட திமுகவுடைய ஒன்றிய சார் ஒருத்தரைய தொடர்பு கொண்டார். நம்முடைய காணொலியெல்லாம் தொடர்ச்சியா பார்க்கக்கூடியவர் தான், இருந்தாலும் திமுகவிலேயே பயணிக்கிறாரு. அவர் நம்மள்ட்ட தொடர்பு கொண்டு நம்ம வேப்பூர் விஷயத்தை பத்தியும் கொஞ்ச நேரம் பேசினாரு. பேசி இருந்துட்டு திமுகவில் இருக்கக்கூடிய வன்னியர்களுக்கு மரியாதையே இல்லாம போயிடுச்சு, ஏண்டா இந்த கட்சியில இருக்கிறோம் என்கின்ற நினப்பு எங்களுக்குள்ளார தோன்ற ஆரம்பிக்குது, மிக விரைவில் மிகப்பெரிய மாற்றம் வரும் அப்படின்னு பேச தொடங்கி, நாங்க திமுகவுடைய ஒன்றியச்சார் எல்லாருக்குமே தெரியும், அந்த கட்சியில அடிமட்டத்துல வாக்குகளை சேகரித்து தரக்கூடியவர்கள் ஒன்றியச்சார்கள் தான். மாவட்ட செயலர் வந்து நேரடியாக வாக்குகள் சேகரிக்கிறது இல்லை. உதயநிதி ஸ்டாலினோ மு க ஸ்டாலினோ வந்து நேரடியாக வாக்குகள் சேகரிக்கிறது இல்லை. ஒன்றிய செயலாளர்கள் தான் இந்த வன்னியர்கள்ட்ட வம்படியா சொந்த சாதி மக்கள் மீது வழக்கு தொடுத்து சண்டை போட்டு மோதிக்கிட்டு வாக்குகளை சேகரித்து கொடுக்கக்கூடியவர். இவ உண்மைக்கு சொல்ல போனா அவர்கள் துரோகம் செய்கிறாங்க, அதை மறுக்க முடியாது. அந்த ஒன்றியச்சார் நம்மள்ட்ட பகிர்ந்துகிட்ட தகவல், அடிமட்டத்துல நம்ம கிளைச்செயலாளர்களையோ இல்லை நிர்வாகிகளையோ சந்திக்க போனா வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்காத திமுகவுக்கு ஓட்டு போடணுமான மக்கள் கேள்வி கேட்கறாங்க. நாங்க அடிமட்டத்துல வேலை செய்ய முடியல, இப்படியாக கிராமத்துக்கு நோக்கி நாங்க போறப்ப இந்த மாதிரியான கஷ்டங்கள் எங்களுக்கு இருக்கு அப்படின்ற ஒரு பக்கம் ஒரு வேதனையும், இன்னொரு பக்கம் வன்னியர் அல்லாத ஆளுமைக்கு கீழே நாங்க இருக்கிறோம். உதாரணத்துக்கு நான் ஒரு எந்த மாவட்டம்னு சொல்ல விரும்பல, ஏவாவேலு, பொன்முடி, ஆர் காந்தி போன்ற, தாமோ அன்பரசன் போன்ற வன்னிய விரோத ஆளுமைக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு ஒன்றியச்சாளர். அந்த ஆளுமைகள்லாம் என்ன பண்றாங்க, முக்கிய புள்ளிகள்லாம் திமுக முக்கிய புள்ளிகள்லாம் என்ன பண்றாங்கன்னா, வன்னியர்கள் வாக்க வாங்கிட்டு தான் அவங்க இன்னைக்கு அமைச்சரா இருக்கிறாங்க. ஆனால் அதை மறந்துட்டு வன்னியர்கள் ஓட்டே எங்களுக்கு வரல, வன்னியர்கள் எல்லாம் நம்பாதீங்க, வன்னியர்கள் எல்லாம் ஒரு ஓரபட்சமா பாருங்க அப்படி என்கின்ற சூழ்நிலையில, அதாவது வன்னியர்களாக இருக்கக்கூடிய ஒன்றியச்சாளர்கள் மீது நம்பிக்கை இல்லாத சூழ்நிலைய திமுகவுல வன்னியர் அல்லாத ஏவாவேலு, பொன்முடி, தாமோ அன்பரசன், ஆர் காந்தி போன்ற புள்ளிகள் கடைபிடிப்பதாக அவர் நம்மள்ட்ட வேதனையை பகிர்ந்துக்கிட்டார். ஸோ இன்னுமே பாருங்க, வன்னியர்களை குறித்தான ஒரு ஒன்றியச்சாளர் பேசியிருக்கிறார், அவர் மீது நடவடிக்கை. இதே ஒரு திமுகவில் இருக்கக்கூடிய பிற சமுதாயத்தை சேர்ந்தவர்களை பேசியிருந்தாங்கன்னா என்ன நடந்திருக்கும், அதை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அப்ப வன்னியர்களுக்கு கேட்பாரற்ற நாதியற்ற நிலையில திமுக இருக்கிறாங்களா என்ற கேள்வி வருது. அந்த திமுக ஒன்றிய செயலாளர்கிட்ட நான் மீண்டும் கேட்கிறேன், இப்படியெல்லாம் அந்த கட்சியில கிடக்கணுமாங்க அப்படின்னு நான் கேட்டதுக்கு, இல்லைங்க நம்மளுக்கும் பதவி இருக்குங்க, இன்னும் உள்ளாட்சியில நான் ஒரு முக்கிய பிரதிநிதியா இருக்கிறேன், அந்த பதவி காலம் முடியணும் இல்லையா என்று அவர் ஒரு பக்கம் புலம்புறாரு. கோடிக்கணக்கில் செலவு பண்ணியிருக்காரு. ஆக இந்த உள்ளாட்சி தேர்தலுடைய காலக்கெடு முடிகின்ற போது மிகப்பெரிய மாற்றமாக அந்த கட்சியில உண்மையானவே இன உணர்வோடு இருக்கக்கூடிய, வன்னிய இன உணர்வோடு இருக்கக்கூடியவர்களா வெளியேறி பாமக பக்கம் வருவதற்கான வாய்ப்புகள் கண் முன்னாடி தெரியும். 2026 திமுகவுடைய அழிவு தொடங்கியிருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய எழுச்சி உறுதியாகிறது. மிக விரைவில் திமுகவில் களமாடக்கூடியவர்கள், களத்தில் இறங்கி போராடக்கூடியவர்கள் அந்த ஒன்றிய செயலாளர்கள் தான். அந்த ஒன்றிய செயலாளர்கள்லாம் இன உணர்வோடு இன்னைக்கு பேச தொடங்கி இருக்கிறாங்க. நிச்சயமாக விரைவில் வெளியேறுவாங்க, விரைவில் பாமகவை நோக்கி வருவாங்க. ஏன்னால் பாமகவை தவிர்த்து அனைத்து சமுதாயத்திற்கும் குரல் கொடுக்கக்கூடிய ஒரு இயக்கம் இந்த மண்ணில் இல்லை என்பது அனைவரும் அறிவு. நன்றி.